மாண்ட தெய்வம் இருக்கு. அவன் ஒருத்தன் வேதனையோட நின்றுட்டு இருக்கான். ஏன்னா அங்க எனக்கு சரிவர அண்ணன் வரல. அண்ணன் வரலன்னா ஒத்துமையா வரல. எனக்கு அங்க ஒத்துமை குளறுபடியாகி நடக்குது. சரியா? இருக்கிற என் பிள்ளைகளுக்குள்ள ரத்தத்துக்குள்ளே அப்படி நீயா நானா, நீ சொல்றது நான் என்ன கேட்கறது, நான் என்ன நீ நான் சொல்றது நீ என்ன கேட்கறதுன்னு நாலு செவத்துக்குள்ள நாலு பிள்ளை நாலு திசையில நிக்குது. சரியா? அப்படி பொண்ணு பொருள் பொருளாதாரம் இழந்தது இழந்ததாவே இருக்குது. சேர்த்து வைக்கிறதுக்கு வழி இல்லை. அப்படி அப்படி பொழப்புன்னு பார்த்தேன். பொழப்பு இன்னைக்கு நிரந்தர பொழப்பு இல்லாட்டியும் என் பிள்ளைகளுக்கு அண்ணன் தண்ணிக்கு குறைவில்லாத வாழ்க்கை ஓட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். சரியா? இருந்தாலும் அப்படி வெளுத்ததெல்லாம் பாலுன்னு இருந்த ஒரு காரணத்தினால நிறைய பொண்ணு பொருள் பொருளாதாரம் எல்லாமே போயிருச்சு. சரியா? அதை நான் படிப்படியா கொண்டு வந்து சேர்த்துறேன். அதே போல நீ பெத்தெடுத்த வாரிசுகளுக்கும் நடக்க வேண்டிய நற்காரியங்களை நான் இன்னும் ஒரு 6 மாத காலத்துக்குள்ள அப்படி படிப்படியா நடத்தி கொடுக்கறதுக்கான செய்தி கொண்டு வருவேன். அதுக்கு முன்னாடி உன் வீட்டுக்கார வாசல் குலதெய்வ வாசல் இருக்குல்ல, அங்க போய் உன் வீடு வாசல் சுத்தம் பண்ணி 21 ரூபா காணிக்கை எடுத்து வச்சு அந்த வாசல்ல போய் சேர்த்து அப்படி தித்திக்கு பொங்கலை படையலா போட்டு ஒரு 4-5 பேத்துக்கு அள்ளி போட்டு வந்துரு. உன் காணிக்கை அங்க செலுத்திரு. ஏன் புள்ள கையால, என் புள்ள கையால அப்படி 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 கனி விளக்கு எனக்கு 3 அமாவாசை ஏற்றிட்டு வந்துரு. ஒன்று அப்படி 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 மூணாம் தலைமுறை தொட்டு பார்த்தேன். மூணாம் தலைமுறை தொட்டு பார்த்ததுல அப்படி தட்டு பிடிச்சி மணி அடிச்சு தூக்கி சுமந்து பொண்ணு நோக்கி தொண்டு செஞ்சு வந்த பரம்பரையில இருந்து வந்த என் பிள்ளைங்கிறதால இன்று உரிமை தட்டி பறிக்கப்பட்டிருக்குது. அதாவது அப்படி அப்படி 7 கரை 21 வந்து இருந்தாலும் அதுல இன்று என் வாசலுக்கு செய்ய வேண்டிய நீதிக்கு கட்டுப்பட்ட புள்ளைகிட்ட இருந்து உரிமை இன்னைக்கு கட்டி மறிச்சு அப்படி ஒன்னுட்ட இருக்கிற பொண்ணு பொருள் பொருளாதாரத்தை வச்சு உன் நீதியை முடக்கி போட்டு உன்னோட வாசல்ல தலைமை பொறுப்புல 5 பையன் இருப்பாங்க. அந்த தலைமை பொறுப்புல இருக்கிறவனும் ஓ 7 கரை என் பிள்ளையோட 7 கரை இருக்கும். அந்த 7 கரையில அப்படி இளைய கரைன்னு இருக்கும். அங்கேயும் வேதனை சோதனை துன்பம் துயரம் வந்து நான் தான் அந்த உரிமையை கொண்டாடுவேன், எனக்கு தான் அந்த நீதி உண்டுன்னு இன்னைக்கு கக்கல காடா வம்பு வழக்கு ஓடி போட வேண்டிய அண்ணன் தடைப்பட்டு நிக்குது. நீ வச்ச கோரிக்கைக்கு கொடுக்க வேண்டிய அன்னமும் தடைப்பட்டு நிக்குது. ரெண்டுமே அங்க தடைப்பட்டு நிக்குது. நான் சொன்னதை செஞ்சு வந்து கருவடைக்கு ஏற்றி 5 பேர்த்துக்கு ஒரு படையலை போட்டு 3 அமாவாசை விளக்கு முகமும் காட்டி என் புள்ள கையால செஞ்சு வர சொல்லு. 4வது அமாவாசை வர்றப்ப அதுக்கு நான் தீர்வு கொடுத்துட்றேன். பாட்டை நானும் துணைக்கு வந்துடுறேன். இன்று நான் தர்ற கனியை அப்படி வீட்டில் வச்சு பூஜையில வச்சு எனக்கு தூப தீப ஆராதனை காட்டி வா. அப்படி என் புள்ள அங்கம் தொட்டு வர்றவன் வாய் திறந்து பேசல, வாய் திறந்து பேச வழியும் இல்லை, வாய் திறந்து பேச விடாம இன்னைக்கு என் பிள்ளையத்தான் கட்டி மறிச்சு வச்சிருக்காங்களே ஒழிய உன் தெய்வத்தை கட்டி மறிக்க எவனாலையும் முடியாது, அவனை கட்டி மறிக்கவும் முடியாதுங்கிற செய்தியையும்
என்ன முடியுமா? கொட்டுங்க கட்டுங்க.
சின்ன கருப்பண்ணா என்ன கட்டி போட முடியுமா? 18 பட்டிக்கு நான் காவ காத்து நான் வாழ வேண்டாம். இந்த சின்ன கருப்பண்ணா
18 பட்டிக்கும் காவ காத்து நீ வாழ வைக்கிறேங்கிறியே, அப்புறம் ஏன்டா ஓம் பிள்ளை இப்படி பரிதவிக்க விட்டு நீ வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க?
நான் அள்ளி தாரேன், என் பிள்ளைக்கு அள்ளி தரேன்டா.
ஏன் இவ்வளவு நாளா நீ கால வாசம் எடுத்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க? நீ எந்த பயலா?
வாழ்க்கையே இல்லை, கஷ்டமான வாழ்க்கை தான்.
நீ எந்த பயலா?
இல்ல
உன் பிள்ளைய வேதனைப்படுத்தி நீ வேடிக்கை பார்க்குற பயலா?
இல்ல
அப்புறம் என்னடா உன்னைய கட்டி மறிக்க உனக்கு ரோசம் என்ன, கோபம் என்ன, என்னன்னு தெரியுமில்ல? உன் நீதி என்னன்னு தெரியுமில்ல?
தெரியும்,
அப்ப நீ இருக்கிறியா இல்லாம போயிட்டியா?
நான் இருக்கேன்.
ஏன்டா வேடிக்கை பாக்குற?
நான் தாரேன், நான் செல்ல தாரேன், நான் கையில் அள்ளி தரேனே, விரைவில் அள்ளி தரேனா.
எப்ப தர்ற? எப்ப தர்ற? எப்ப தர்ற? அப்படி நீ சொன்ன சொல்லுக்கு எனக்கு காலவாசம் கொடுத்து கொடு. அப்படி நீ சொன்ன காலவாசத்துக்குள்ள நீ சொன்ன சொல்ல மாத்திட்டீன்னா நான் உன்னை எச்ச பையன் சொல்லுவேன். பரவாயில்லையா?
அண்ணா
எனக்கு அது தேவையில்ல. நான் கேட்ட கேள்விக்கு மட்டும்தான் பதில்.
எண்ணி நான் தரேன். இந்த 2 மாசத்துக்குள்ள என் பிள்ளை நான் கேட்ட வரத்தைய நான் அள்ளி நான் தாரேன். இது என் வாக்குடா, இந்த சின்ன கருப்பை வாக்கு.
அந்த இடத்துல ஒரு சோட சோரம் இருக்கே, அது உனக்கு கண்ணு தெரியலையா? எதனால 2 மாசத்துக்குள்ள தரேங்கிறியா? அது எதனால இவ்வளவு காலம் தடுப்பட்டு போச்சுங்கிற செய்தி உனக்கு தெரியலையா? உனக்கு கண்ணு தெரியாம போச்சா, இல்ல உன்னை முடக்கி போட்டாங்களா?
வந்து சபையில ஆடினாலும் 10 பங்காளி மதிக்கிறதே இல்லை. அது காலைல கும்பிடுறது சாம்ப வாங்குறதே இல்லை.
அது வாச நீதி சொல்லிட்டேன். இப்ப என் வாசல்ல வந்திருக்கான்ல, இவன்ட்ட நான் கேள்வி வச்சிருக்கேன்.
ஆமா, நல்ல கேள்வி.
நீ இல்லாம போயிட்டியா?
நான் இருக்கேன்,
நீ இருந்து ஏன்டா வேடிக்கை பார்த்த?
நான் இருக்கேன்.
என்னை விட நீ மூர்க்க குணம் கொண்டவன் தானே, என்னை விட நீ அதிவேகம் கொண்டவன் தானே, என்னை விட நீ ரோசக்காரன் தானே. எங்கடா போச்சு உன் ரோசம்? எச்ச பயலா எங்க போச்சு? ஏன் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க? உன் கரையும் சரி, உன் குடும்பமும் சரி, உன்னை தூக்கி சுமக்கிற வாரிசும் சரி, எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க. நீ எங்கடா போன? இருக்கியா இல்லையான்னு தான் கேட்கறேன் நானு.
நான் இருக்கேன்,
இருக்கேன் இருக்கேன்னு சொல்லிட்டு ஏன்டா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க?
கஷ்டம்தான், அதிகமான கஷ்டத்தையும் கொடுக்க தவிர நிம்மதியே இல்லை.
நான் சரி பண்ணி தாரேன், நான் தாரேன்,
நீ சொன்ன 2 மாசத்துக்குள்ள சரி பண்ணி தரலனா
நான் தருவேன். சின்ன கருப்பை வாக்குண்ணா
தேவா வாக்கா விட்டு தள்ளுறா. நீ சொன்ன 2 மாசத்துக்குள்ள சரி பண்ணி தரலனா உன் அங்கத்தை விட்டு நான் போயிட்டுமா? அப்ப சொன்ன சொல்லு நீதி மாறாம நடப்பியா?
நான் எப்பேண்ணா
எனக்கு சத்தியம் கொடுறாப்பா. வாசல்ல யாருக்கு சத்தியம் கொடுக்குறாங்கிறத பாத்துக்க, யாரு உக்காந்துருக்காங்கிறத யோசிச்சுக்க.
தெரியும்ண்ணா, எனக்கு எனக்கு தெரியும்ண்ணா.
என் வாசல்ல எனக்கு கொடுக்குற சத்தியம் மாறுச்சு.
இந்த பெருங்காட்ட வாக்கு சொன்ன வாக்குல சொன்ன சாம்பாடு நான் மத்த குறிய நான் மத்த சாம்பாடு என்னைக்கு மாறாத அண்ணா. இந்த சத்திய வாக்குண்ணா.
அதே போல இன்னையில இருந்து என் பிள்ளைய எவனாலையும் கட்டி மறிக்க முடியாத வாழ்க்கையை தர்றேன், நீதியை தர்றேன். அப்படி அடுத்த என்னோட கண்ணங்கருத்த நாள் வர்றப்ப என் தடையோட வந்துரு. என் பிள்ளைய இதே வாசல்ல தெளிவா வாய்ப்பூட்டை திறக்க வச்சு எவனும் கட்டி மறிக்காத முடியாத வாழ்க்கையை கொடுத்து அவனை ஊர்ல உலகத்துல மெச்சப்பையன் 1000 பேர் 1000 சொன்ன சொல்ல கட்டி மறிச்சு அவனையும் என்ன போல 10 மக்களுக்கு அள்ளி கொடுக்குற சாம்பலுக்கு பழுதில்லாத நீதி கொடுக்குற இந்திரா வெற்றி மாலை வாடா. இது உறுதி உத்தரவு அன்று.